ஆட்சியில் தினந்தோறும் பல பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள். ஏன், எதற்கு? அனைவருக்கும் சிவகங்கை அரசு மருத்துவ கல்லூரியில் ஒரு மாணவியை கிளாஸ் ரூம் போய் ஒருவன் தகாத வார்த்தைகளால் பேசி பாலியல் தொல்லை கொடுத்துள்ளான். எவ்வளவு கேள்விக்குறியா உள்ளது பாருங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு. இதற்கு காரணம் திராவிட கலாச்சாரத்தை ஏற்றுக்கொண்டதின் விளைவுதான். இன்னைக்கு நிறைய இடத்துல பெண்களுக்கு கொடுமை நடப்பு நடக்கிறது என்றால் அதுக்கு இந்த திராவிடம் தான் காரணம். அண்ணாமலை அண்ணா பல்கலைக்கழகத்தில் என்ன நடந்தது? பிரியாணி விற்கிறவன் திமுக காரன், அவன் எதுக்கு உள்ள போறான்? இப்படி இப்போ பார்த்தீங்கன்னா கடலூர்ல ஓசுல பெட்ரோல் பம்பு கொடுக்கலன்னு அந்த பொண்ணை இது பண்ணியிருக்கான். இப்படி தினந்தோறும் இந்த திமுகவினர் கொழுத்து போனானுங்க, ஊழல் பண்ணி சம்பாரிச்சு கொழுத்து போனானுங்க. சும்மா இருக்க முடியாது, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த வழிக்கு வந்துட்டாங்க. ஆனால் அவங்கள சொல்லி குற்றம் இல்லை, நீங்கள் காசை வாங்கிட்டு தானே மறுபடியும் மறுபடியும் ஓட்டு போடுறீங்க, அப்புறம் அனுபவிச்சு தானே ஆகணும். இதெல்லாம் திராவிட கலாச்சாரம். இந்த கலாச்சாரத்துக்கு மக்கள் வெளியே வர வேண்டும். அப்போதுதான் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கும். குடும்பத்தில் இருந்த பெண்களை கூட்டிகிட்டு வந்து பெண்கள் உரிமை தரோம், அனைத்திலும் சம உரிமை வேண்டும் என்று இன்னைக்கு எங்க வச்சிருக்காங்க திமுக காரங்க? திராவிட குஞ்சிகள் எங்க வச்சிருக்காங்க? ஒருத்தன் ஒருத்தன் மூணு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணியிருக்கான், தான் பொண்ணு வயசுல கல்யாணம் பண்றான். எங்க கூப்பிட்டு வந்திருக்கான்? திங்க் பண்ணி பாருங்க. பெண் குழந்தை பிறந்தனா ஏன் இல்லை, என் பிள்ளையே இல்லைங்கிறான். இவ்வளவு கொடுமைக்கும் காரணம் இந்த திராவிட கலாச்சாரம். நீங்க வேணா ஒவ்வொரு காவல் நிலையத்திலையும் ஆய்வு பண்ணுங்க, எத்தனை கேஸ் பெண்டிங்ல இருக்குன்னு. பூரா பெண்டிங்ல தான் இருக்க, நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஏன்னா போலீஸோட கைகள் திமுகவின் தலைமையில கட்டப்பட்டு விட்டது. அது அதிமுக வந்தாலும் சரிதான், ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கு தீர்வு திராவிட கலாச்சாரத்தை தூக்கி போடணும், பறக்கும் படை அமைக்கணும். எங்க கொள்கைப்படி பறக்கும் படை அமைப்போம். அனைத்து அதிகாரங்களும் கொடுத்து பறந்துக்கிட்டே இருக்கும். என்னதான் நீங்க சட்டம் போட்டாலும் சட்டம் இயற்றினாலும் இதை நிறுத்த முடியாது. கலாச்சாரத்தையும் பறக்கும் படையும் ஒன்னானா முடிஞ்சு போச்சு. கலாச்சாரத்தை தூக்கி எறிங்க. நன்றி, வணக்கம்.